ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஈரோட்டில் இருக்கிற கிருஷ்ணா தேட்டர் பேக் சைடில் தூத்துக்குடி செல்வி ஸ்வீட் அண்டு காரம் கடையில் தான் இருக்கிறோம். ஒரு கிலோ முந்திரி மிச்சர் நூற்றி ஐம்பது ரூபா. ஒரு கிலோ பூண்டு மிச்சர் நூற்றி இருபது ரூபா. கடவுள் மிக்சர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவே நூற்றி எண்பது ரூபா தான். வெளியே யாருமே தர முடியாத அளவுக்கு விலை கம்மியாக இருக்கும். ஒரு கிலோ தட்டுவடை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா தான். ஹோல்சேலாக வாங்கினா இன்னமும் விலை கம்மியாக கிடைக்கும் இங்கே. இவங்க ரெண்டு பேர் தான் இந்த கடையோட ஓனர். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கடையை ரன் பண்ணிட்டு வராங்க. மசாலா வேர்க்கடலை ஒரு கிலோவே நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தான். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டுக்கு தேவையான காரம் அண்டு ஸ்வீட் ஆர்டர் பேர்லேயும் செஞ்சு தராங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தீபாவளிக்கு அதிரடி ஆஃபரும் உண்டு.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது. அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ இட்லியே மீன் குழம்புல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள இந்த போ.
வேலைக்கும் போயிட்டு வந்துட்டு வீட்டில் தீபாவளிக்கு ஸ்வீட் செய்யறத நினைச்சாவே ரொம்ப கஷ்டமா இருக்கும். இனி உங்களுக்கு அந்த கஷ்டமே இல்லை. அனைத்து வகையான முறுக்கு வகைகளும் கிடைக்கும். எல்லா கடையிலையும் தானே முறுக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா இங்க ஒரு கிலோவே நூத்தி நாற்பது ரூபா தான். ஒரு கிலோ நேந்திரப்பழ சிப்ஸ் வந்து இரநூத்தி இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் ஏன் வெயிட் பண்றீங்க? நீங்க கடைக்கு போய் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். தீபாவளி ஆஃபரை அடுத்த வீடியோவா போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye.